எந்த அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அந்த பிரபாகரன் என்ற பெருமின் இல்லாமல் இருக்கலாம் அவன் மகன் அவன் உடன் பிறந்த இருக்கிற வரை இந்த நிலத்திலே உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம் இருபத்தாறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குது நின்பாரு இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக அந்த இடத்திலே என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதி நீர்களோ ஒரு நெருப்பை அனைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பட்ட வைத்து விட்ட நீ நினைக்கிற ஒரு நெருப்பை குப்பையை போட்டு மூடிடலாம்னு எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் இந்தியாவை காங்கிரசை விமர்சிப்பார்கள் இந்தியாவிற்கு இந்த போருக்கு என்ன சம்பந்தம் கேட்பது யார் உங்களுக்கு தெரியும் இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன என்னவர்கள் யார் இடத்திலே முறையிட்டு போரணி பாட்ட உண்ணாவர்கள் உண்ணாவிரதத்தை முடித்து போகும்போது போர் நின்றுட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்ப பிரணாமர்ஜி சொன்னா போர் நிக்குது. அப்ப எப்படி சொன்னீங்க? உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள்? சாகும் வரை உண்ணாவிரதம் யார் இடத்திலே கோரிக்க வைத்து? கர்நாடிகிக்கும் போர்க்கும் சம்பந்தம் இல்லை. இந்தியாவுக்கும் போர்க்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன பொழுது போகலின உணாவரங்கடில எதுக்கு உணாவரம் இருந்தீங்க? காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடு ஒழிப்போம். இனி ஒட்டுமில்லை இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக் கொண்டு நிற்பது யார் யார் ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் அப்படின்னா எப்படி மடை விட்டாலும் தூமானம் விடாது என்று சொன்னது யார் பிரணா சொல்லி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால் அப்ப போர் நிக்குது பிரணாமுகிற போர் என்ன சம்பந்தம் இந்தியாவுக்கும் போர் ஏன் சம்பந்தம் இல்ல என்ன கொண்டு போர் நின்று உண்ணாவிரத்தை முடிஞ்ச வந்த பதுங்கு குடிக்கல பங்கருக்குள்ள இருந்த இருநூறு முன்னூறு பேர் வெளியேறிட்டா ஏன் நடந்தது என் தமிழ் மீது என் தாய் மீது என் தலைமை மீது சத்தியமா நடந்தது

விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டாய் இருக்குது எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல அவனுக்கு ஓட்டு அது எங்கள் உரிமை அந்த தாயக விடுதலை என்பதை ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசியன மக்களின் தேச விடுதலை